Viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல காவடி சிந்து தொடர்பான செய்திகளை டீட்டெயில்டா பார்க்கலாம். காவடி சிந்து நம்மளுடைய ஸ்கூல் புக்ல 11th standard new புக்ல கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ இந்த பகுதி நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல தமிழ் பாட பகுதியில பகுதி ஆல வந்து உங்களுக்கு சிற்றிலக்கியங்களுக்கு கீழே கவர் ஆயிருக்கும் இந்த காவடி சிந்து. சோ இந்த காவடி சிந்து நூலை இயற்றினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார் அவர்கள் தான் இயற்றியிருக்காங்க. சோ இந்த சென்னிக்குளம் அண்ணாமலையார் பற்றிய குறிப்பும் இந்த காவடி சிந்து நூலை பற்றிய குறிப்பையும் படிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல் அதற்கான பொருளை நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடலுக்கு ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பொருள் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். சோ அதனால ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஈஸியா புரிஞ்சிடும். நூல்வெளி 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சென்னிக்குளம் அண்ணாமலையார் பாடிய காவடி சிந்து அருணகிரியாரின் திருப்புகழ் தாக்கத்தால் விளைந்த சிறந்த சந்த இலக்கியம் ஆகும். அதாவது அருணகிரியாருடைய திருப்புகழ் தாக்கத்தினால இயற்றப்பட்ட ஒரு நூல் தான் இந்த காவடி சிந்து. இந்த காவடி சிந்தை இயற்றியவர் யார் அப்படின்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார் அவர்கள். சோ எந்த நூற்றாண்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டுல. இந்த பாடலின் மெட்டு அண்ணாமலையாராலேயே அமைக்கப்பட்டதாகும். தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டார். இந்த கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையார் அவர்கள். ஓகேங்களா? சோ இது ஏன் என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல முதன் முதல்ல வண்ணச்சிந்து பாடியவர் யார் அப்படின்னா அண்ணாமலையார் அவர்கள் தான். சோ அதனாலதான் இவருக்கு காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு அழைக்கிறாங்க. தன்னுடைய 18 வயதிலேயே ஊற்றுமலைக்கு சென்று அங்கு குறுநில தலைவராக இருந்த இருதாலய மருதப்ப தேவரின் அரசவை புலவராக இருந்தார். சோ இது கேட்கலாம், அண்ணாமலையார் அவர்கள் யாருடைய அவையில் அரசவை புலவராக திகழ்ந்தார் அப்படின்னு சொல்லி குறுநில மன்னரான இருதாலய மருதப்ப தேவருடைய அரசவையில புலவராக இருந்தார். இவர் இந்நூல் தவிர வீரை தலப்புராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திருப்பந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி ஆகிய நூல்களையும் இயற்றியுள்ளார். சோ இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ணாமலையார் இயற்றிய பிற நூல்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய நூல்களை ஏதாவது ஒரு மூன்றை கொடுத்து ஒரு நூலை வேற ஏதாவது கொடுத்துட்டு கேட்கலாம். சோ அதனால இந்த நூல்களையும் தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இவ்வளவுதான் நம்மளுக்கு காவடி சிந்து பத்தி இவங்க கொடுத்திருக்கக்கூடிய நூல் குறிப்பு. சோ அதனால இங்க இருந்து கொஸ்டின்ஸ் வர்றது, அதாவது இந்த பகுதியில இருந்தா உங்களுக்கு மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் வரும். அதனால கிளியரா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் நோட்ஸ்ல கொடுத்திருக்கக்கூடியதும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இங்க நுழையும் முன் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதையும் ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு அதுக்கடுத்து பாடலை பார்க்கலாம். காவடி தமிழ் பண்பாடு கூறுகளில் ஒன்று. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் காவடி எடுத்து ஆடுவது வழக்கமாக உள்ளது. காவடி தூக்கி செல்வோர் அதை சுமையாக எண்ணாமல் பாடியவாறே செல்வதற்கு வழிநடை பாடல்கள் இயற்றியுள்ளனர். சோ இந்த மாதிரி காவடி ஏந்திக்கிட்டு நடப்பாதையா போவாங்க. சோ அப்படி அவங்க போகும்பொழுது அந்த காவடியுடைய சுமை தெரியாம இருக்கணும் அப்படிங்கறதுனால, அந்த சுமையை எண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு போவாங்க. சோ அப்ப அவங்களுக்கு அந்த சுமை தெரியாம போகும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த இதுல காவடி சிந்துல கோயில் வளம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது கழுகுமலையில் வீற்றிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய கோவிலின் வளத்தை பற்றியும் அந்த முருகப்பெருமானை பற்றியும் தான் நீங்க விரிவாக கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாடல், சென்னிக்குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் செப்பும் செகமெச்சிய மதுரக்கவி அதனை புயவரையர் புனை தீரன் அயில் வீரன் அப்படின்றாங்க. அதாவது சென்னிக்குல நகர் வாசன் அப்படின்றாங்க. சென்னிக்குல அப்படிங்கிற நகரில் வாழக்கூடிய அண்ணாமலையார் அப்படிங்கிறதா இந்த முதல் வரிக்கான பொருள். அதாவது சென்னிக்குல நகரில் வாழ்கின்ற வாசன் அப்படின்னா வாழ்கின்றவனான தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன். தமிழ் தேரும் அப்படின்னா தமிழில் தெளிந்து இருக்கக்கூடிய அண்ணாமலை தாசன் ஆகிய நான் செப்பும் செகம் மெச்சிய மதுரக்கவி அப்படின்றாங்க. செப்பும் அப்படின்னா சொல்லக்கூடிய அப்படின்னு அர்த்தம். நான் இயற்றிய, நான் சொன்ன, செகமெச்சிய, செகம் அப்படின்னா என்னன்னா உலகம் அப்படின்னு பொருள். இந்த உலகமே மெச்சிய அப்படின்னா அந்த உலகமே மெச்சிக்கொள்ளும், அதாவது இந்த உலகமே புகழும் அளவிற்கு நான் இயற்றிய மதுரக்கவி. மதுரக்கவினா என்னது? சொல்வளம், பொருள்வளம், அணிநயம் எல்லாமே பயின்றிருக்கக்கூடிய இனிமையான ஒரு பாடல் அப்படிங்கிறது தான் வந்து மதுரக்கவின்னு சொல்லக்கூடியது. அப்படி நான் இயற்றியதுதான் இந்த காவடி சிந்து. மதுர கவியாக நான் இயற்றியதுதான் இந்த காவடி சிந்து. இந்த காவடி சிந்து பாடலை, பாமாலையை அந்த முருகப்பெருமான் அணிந்திருக்கின்றான். எப்படி அப்படின்னா அதனை, அதாவது இந்த பாமாலையை புயவரையிற் புனைத்தீர் அன் அப்படின்றாங்க. புயம் அப்படின்னா என்னன்னா தோல் அப்படின்னு அர்த்தம். புய அப்படின்னா தோள்கள் அப்படின்னு அர்த்தம். வரை அப்படின்னா நம்ம படிச்சிருக்கோம், மலை அப்படிங்கறதா வரைங்கிறதுக்கான பொருள். சோ அப்ப அந்த முருகப்பெருமான் இந்த பாமாலையை, இதனை அப்படிங்கும் பொழுது இந்த பாமாலையை, நான் இயற்றிய இந்த காவடி சிந்து பாமாலையை முருகப்பெருமான் தன் மலை போன்று உயர்ந்திருக்கக்கூடிய அகன்ற தோளிலே புனை அப்படின்னா அணிந்திருக்கின்றார் அப்படின்றாங்க. அணிந்திருக்கக்கூடியவன் தான் இந்த முருகப்பெருமான் அப்படின்றாங்க. அடுத்தது அயில் வீரன் அப்படின்றாங்க. அயில் அப்படின்னா வேல், அழகு அப்படின்னு பல பொருட்கள் இருக்கு. அழகு பொருந்திய முருகன்னும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேலை உடைய முருகன்னும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரெண்டுமே சரியானதுதான். சோ அப்ப இந்த முதல் பத்திக்கான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னிக்குளம் அப்படிங்கிற நகரில் வாழக்கூடிய தமிழை கற்று தேர்ந்திருக்கக்கூடிய, தமிழை கற்று தெளிந்திருக்கக்கூடிய அண்ணாமலை தாசனாகிய நான் இயற்றிய இந்த உலகமே புகழக்கூடிய மதுரக்கவியான அந்த காவடி சிந்து பாமாலையை அதனை இந்த முருகப்பெருமான் தன்னுடைய மலை போன்ற உயர்ந்த அகன்ற தோளிலே மாலையாக அணிந்திருக்கின்றான். சோ அப்படிப்பட்ட வேல் வீரன் தான் இந்த முருகப்பெருமான் அப்படிங்கிறதா இந்த முதல் பாடலுக்கான பொருள். அடுத்தது வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணி நேசன் உரை வர மெய்தரு கழுகாசல பதிக்கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வேன் மாதே அப்படின்றாங்க. அதாவது வண்ணமயில் முருகேசன் அப்படின்னா வண்ண அப்படின்னா இந்த இடத்துல கலரை தான் வந்து இந்த வண்ண அப்படி ரெண்டு சுழி இன் போட்டாலுமே கலர் தான் வந்து மீன் பண்றாங்க. சோ அப்ப வண்ணமயில் முருகேசன் அப்படின்னா வண்ணம் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த மயிலினை வாகனமாக கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் முருகேசன். குறவள்ளி பதம் பணிநேசன், அதாவது நான் அந்த குரத்தி இனத்திலே பிறந்த வள்ளி தேவியின் என் பாதத்தினை, பதம் அப்படின்னா அடிகளை, பணி நேசன் அப்படின்னா வணங்கக்கூடியவனாகிய வணங்கக்கூடிய அடியேன் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப அந்த குறவர் குலத்திலே பிறந்த வள்ளி தேவியின் பாதத்தினை வணங்கக்கூடிய நேசனாகிய அண்ணாமலையான் நான் உரை வரம் மெய் தரும் கழுகாசலபதி கோயிலின் வளம் நான் மறவாது சொல்வென் மாதே அப்படின்றாங்க. அதாவது வரம் தரக்கூடிய கழுகாசல அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். அதாவது கழுகு மலை அப்படிங்கிறதா கழுகாசலம் அப்படிம்பாங்க. ஆசலம் அப்படின்னா என்னன்னா மலை அப்படின்னு அர்த்தம். அப்ப கழுகாசலம் அப்படின்னா அந்த கழுகு மலை அப்படின்னு அர்த்தம். அந்த கழுகு மலைக்கு பதி அப்படின்னா தலைவன் அப்படின்னு பொருள். பதிங்கிறது பல பொருட்கள் இருக்கும். ஊர் அப்படின்னு ஒரு பொருள் கொள்ளும், தலைவன் அப்படிங்கிற பொருள் கூறும். சோ இந்த மாதிரி பல பொருட்கள் வந்து இந்த பதி அப்படிங்கிற வார்த்தைக்கு இருக்கு. ஓகேங்களா? சோ அந்த கழுகு மலையின் தலைவனான அந்த முருகப்பெருமானின், அதாவது வண்ண மயிலை வாகனமாக கொண்டிருக்கக்கூடிய வள்ளி தேவியை மணந்திருக்கக்கூடிய அந்த வள்ளி தேவியின் அடிகளை பணிந்து வணங்கக்கூடிய அடியவனாகிய நான் அந்த கழுகுமலையின் தலைவனாகிய அந்த முருகனின் வரம் தரக்கூடிய அந்த முருகனின் கோயில் வளத்தை பற்றி நான் மறவாது சொல்வேன். நான் அந்த கோவில் வளம், அதாவது அந்த சென்னி குளத்தில் வீற்றிருக்கக்கூடிய அந்த கோவில் வளத்தினை பற்றி நான் கூறுகின்றேன், கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? புரிஞ்சுதா? அப்ப வண்ண மயிலை வாகனமாக கொண்டிருக்கக்கூடிய முருகன், குறவள்ளி அவனுடைய மனைவியான குரத்தி இனத்திலே, அதாவது குறவர் இனத்திலே பிறந்த அந்த வள்ளி தெய்வத்தின் பாதத்தினை, அதாவது அடிகளை பணிந்து வணங்கக்கூடிய நேசன் அடியவனாகிய நான் உரைக்கின்றேன். உரை அப்படின்னா சொல்லுகின்றேன். எதனை பற்றி அப்படின்னா வரம் தரக்கூடிய, வரமே தரு அப்படின்னா வரத்தை தரக்கூடிய கழுகுமலையில் வீற்றிருக்கக்கூடிய கழுகுமலையின் தலைவனான அந்த முருகனின் கோவில் வளத்தை பற்றி நான் சொல்லுகின்றேன், கேளுங்கள் அப்படின்றாரு. ஓகேங்களா? மூன்றாவது பாடல். கோபுரத்து தங்கத்தூவி தேவர் கோபுரத்துக்கு அப்பால் மேவி கண்கள் கூச பிரகாச ஒளி மாசற்று விசாலத்தோடு குளவும் புவிப்பளவும் அப்படின்றாங்க. அதாவது கோபுரத்து தங்கத்தூவி அப்படின்னா கோபுரத்துக்கு மேல இருக்கக்கூடிய தங்கத்தால் ஆன கலசம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் கோபுரத்து தங்கத்தூவி அப்படின்னா கோபுரத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தங்கத்தால் ஆன கலசம். தேவர் கோபுரத்துக்கு அப்பால் மேவி அப்படின்றாங்க. தேவர் அப்படின்னா தேவர்கள் வாழக்கூடிய அந்த விண்ணுலகத்தில் வாழக்கூடிய அந்த தேவர்கள் அவர்களுடைய கோவில் கலசம் எந்த அளவுக்கு உயரமாக இருக்குமோ அதனை விட உயரமாக இருக்கிறதா இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய கோபுரத்திற்கு மேல இருக்கக்கூடிய அந்த கலசம் அவ்வளவு உயரமாக இருக்கிறதாம். அதாவது தேவர் உலகத்தில் இருக்கக்கூடிய கோவிலின் கலசம் எந்த அளவு உயரத்தில் இருக்கிறதோ அதனை விட உயரமாக இருக்கிறதாம் இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய அந்த கோவிலின் கலசம் அப்படின்றாங்க. அதுதான் தேவர் கோபுரத்துக்கு அப்பால் மேவி அப்படின்றாங்க. அதாவது தேவர் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவிலின் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்தின் உயரத்தை விட இங்க இருக்கக்கூடிய கலசம் உயரமானது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கண்கள் கூச பிரகாச ஒளி மாசற்று விசாலத்தோடு குளவும் புவி பழவும் அப்படின்றாங்க. கண்கள் கூசும் அந்த கலசத்திலிருந்து அந்த தங்க நிறமானது, அந்த ஒளியானது கண்கள் கூசும் அளவிற்கு பிரகாசமான அந்த ஒளியானது மாசற்று விசாலத்தோடு. விசாலம் அப்படின்னா என்னன்னா, இங்க ஒரு பொருள் கொடுத்திருப்பாங்க. விசாலம் அப்படின்னா அழகு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆனா விசாலம் அப்படிங்கிறதுக்கு பரந்த அகன்ற பரப்பு அப்படின்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி ஒரு பொருளுமே இருக்கு. சோ அப்ப மாசற்று அப்படின்னா மாசுனா குறை, குற்றம் அப்படின்னு அர்த்தம். குற்றம் இல்லாத, குறைவில்லாத பரந்த இடங்களிலே அந்த ஒளியானது பரவி இருக்கின்றது அப்படின்றாங்க. புவி பலவும் அப்படின்னா பல உலகங்கள் எல்லாம் ஆம் அந்த ஒளியானது பரவி உலாவுகின்றது. கண்கள் கூசக்கூடிய அளவிற்கு பிரகாசமாக ஒளிக்கக்கூடிய அந்த கலசத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளியானது குறைவில்லாமல் பல உலகங்களிலும் பறந்து உலாவுகின்றது அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சோ அப்ப இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய அந்த கோவிலின் கலசமானது தங்கத்தால் ஆனது. அந்த கலசம் எந்த அளவுக்கு உயரமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய கோவிலின் கலசத்தை விட உயரமானது. சோ அப்படிப்பட்ட அந்த கலசத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளியானது கண்கள் கூசும் அளவிற்கு பிரகாசமான ஒளியை தருகின்றது. அந்த ஒளியானது, அந்த பிரகாசமான ஒளியானது குறைவில்லாமல், அதாவது குற்றமில்லாமல் அகன்ற பரப்பில், அதாவது பல உலகங்களிலும் உழவும் அளவிற்கு பறந்து ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றது இந்த கோபுரத்தின் கலசமானது அப்படின்றாங்க. அடுத்தது நூபுரத்து தொனி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் ஆங்கே நுழைவாரிடு முழ ஓசைகள் திசை மாசுனம் இடியோ என நோக்கும் படி தாக்கும் அப்படின்றாங்க. நூபுரம் அப்படின்னா என்னன்னா சிலம்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப நூபுரத்து தொனி வெடிக்கும் அப்படின்றாங்க. தொனி அப்படின்னா என்னன்னா ஒளி. அந்த சிலம்பு ஒளி வந்து வெடி போல இருக்கிறதாம். அந்த மங்கையர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த சிலம்பின் ஒளியானது, அதுல இருந்து அந்த வரக்கூடிய அந்த ஒளி சத்தமானது வெடி வெடிப்பது போல இருக்கின்றதாம். பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அப்படின்றாங்க. பத நுண்ணிடை மாதர், நுண்ணிடை அப்படின்னா நுண்ணிய இடையினை உடைய பெண்கள், மாதர்கள் அப்படின்னா பெண்கள். சோ அப்ப நுண்ணிய இடையினை உடைய அந்த பெண்கள் நடிக்கும் பொழுது அவர்கள் பாதங்களில், பத அப்படின்னா அவர்கள் கால்களில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சிலம்பின் ஒளியானது வெடிக்கும் போல, அதாவது வெடிச்சத்தம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கின்றதாம் அந்த ஒளியானது. அந்த நடிக்கக்கூடிய அந்த பெண்களின் மெல்லிய நடை, மெல்லிய இடையை உடைய அந்த பெண்கள் நடிக்கும் பொழுது அவர்கள் காலில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சிலம்பின் ஓசையானது வெடி போல, வெடிச்சத்தம் போல தோன்றுகிறது. அந்த ஓசையும் அங்கே நுழைவாரிடும் முளை ஓசைகளும் திசை அப்படின்றாங்க. அதாவது அந்த கோவிலுக்கு வரக்கூடிய இந்த மாதிரி காவடி எடுத்துக்கொண்டு நுழையக்கூடியவர்கள், அதான் நுழைவார் இடும் அப்படின்றாங்க. அப்ப அந்த கோவிலில் நுழையக்கூடிய இந்த மக்கள் நுழைவார் இடும் முழ ஓசைகள். முழவு அப்படின்னா ஒரு வகையான இசைக்கருவி, முரசு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி இசைக்கருவிகளை இசைத்துக் கொண்டே காவடி எடுத்துக்கொண்டு அந்த கோவிலுக்கு வருவாங்க. சோ அப்படி அந்த கோவிலில் நுழையக்கூடிய அந்த மக்கள் இசைக்கக்கூடிய அந்த முழவோசைகள், அந்த நான்கு திசைகளிலும் கேட்கக்கூடிய அந்த முழவோசைகளின் ஒளியும், இந்த பெண் நடனம் ஆடக்கூடிய நாடகம் நடிக்கக்கூடிய அந்த பெண்கள், நுண்ணிய இடையுடைய அந்த பெண்கள் காலில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சிலம்பின் ஓசையும் வெடிச்சத்தம் போல முழங்குகின்றதாம். சோ இதை கேட்ட மாசுனம், மாசுனம் அப்படின்னா பாம்புகள் அப்படின்னு அர்த்தம். சோ இதனை கேட்ட அந்த பாம்புகள், அங்க இருக்கக்கூடிய பாம்புகள் எல்லாம் இடிதான் இடிக்கின்றதோ அப்படின்னு நோக்கும் அளவிற்கு அந்த ஓசை இருக்கின்றது அப்படின்றாங்க. அதுதான் இடியோ என நோக்கும்படி தாக்கும். சோ அப்ப இடிதானோ அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த ஓசை வந்து தாக்குது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இரண்டு ஓசைகளை குறிப்பிட்டிருக்காங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க நடிக்கக்கூடிய நுண்ணிய இடையுடைய அந்த பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய காலில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சிலம்பின் ஓசையும் ஒளியும், அடுத்தது காவடி எடுத்துக்கொண்டு அந்த கோவிலில் நுழையக்கூடிய அந்த மக்கள் வாசிக்கக்கூடிய அந்த மாந்தர்கள், அந்த காவடி எடுத்து வரக்கூடிய ஆண்கள் இசைக்கக்கூடிய அந்த இசைக்கருவியான முழவின் ஓசையும், இந்த ரெண்டும் வெடிச்சத்தம் போல இடிக்குதான். சோ அந்த மாதிரி ஒரு இடி எப்படி இடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெடிச்சத்தம் போல பயங்கரமா முழங்குதான். சோ அந்த ஓசையை கேட்டு அங்க இருக்கக்கூடிய மாசனம் இந்த ஒளி என்ன இடியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பயப்படுதான். ஓகேங்களா? சோ அடுத்தது சந்நிதியில் துஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் என்னும் சலராசியை வடிவார் பல கொடியை சூடிய முடி மீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும் அப்படின்றாங்க. சந்நிதி அப்படின்னா கோவில், துஜஸ்தம்பம் அப்படின்னா என்னன்னா கொடிமரம் அப்படின்னு அர்த்தம். அப்ப சந்நிதியில் இருக்கக்கூடிய அந்த கொடிமரம், நீங்க முருகன் கோவில் எல்லாம் பார்த்திருக்கலாம், ஒரு கொடிமரம் நட்டிருப்பாங்க. சோ அந்த கொடிமரமானது உயர்ந்திருக்கிறது அப்படின்றாங்க. அந்த உயர்ந்த அந்த கொடிமரத்திலே அந்த கொடி இருக்குல்ல, இப்போ கொடிமரம் இப்படி இருக்கு அப்படின்னா அந்த மரத்துல மேல வந்து இப்படி ஒரு கொடி இருக்கும். சோ அந்த கொடியில வந்து கும்பம் இருக்காம். கும்பம்னா கலசம் போன்ற சின்னம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கடலில் வாழக்கூடிய மீன்கள் போன்ற உயிரினங்கள் பல வடிவங்கள் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த கொடியினை இந்த கொடிக்கம்பத்தின் உச்சியிலே தாங்கி இருக்கின்றது இந்த கொடிக்கம்பம் அப்படின்றாங்க. அதாவது இப்படிப்பட்ட அந்த கொடியினை பல வடிவங்கள் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த கொடியினை உச்சியிலே தாங்கி நிற்கின்றது இந்த கொடிக்கம்பம் அப்படின்னு தான் இந்த பாடலுக்கான பொருள். ஓகேங்களா? சந்நிதியில் துஜஸ்தம்பம் அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பமானது விண்ணில் தாவி வருகிற கும்பம். விண்ணில் தாவி வருகிற அப்படின்னா விண்ணிலிருந்து வருகின்ற கும்பம் போல, அதாவது இந்த கொடிமரம் வந்து அந்த அளவுக்கு வான அளவுக்கு உயர்ந்திருக்காம். சோ அங்க இருக்கக்கூடிய கும்பம் போல இருக்கின்றதாம். எனும் சலராசியை, சலராசி அப்படின்னா என்ன? சலம் அப்படின்னா நீர் அப்படின்னு அர்த்தம். சலராசியை அப்படின்னா ராசினா அதில் வாழக்கூடிய உயிரினங்கள் அர்த்தம். அப்ப சலராசி அப்படின்னா கடல் நீரில் வாழக்கூடிய மீன்கள் மற்றும் பல உயிரினங்கள் வடிவார் பல அப்படின்றாங்க. வடிவார் பலனா அந்த மாதிரி மீன்கள் பல உயிரினங்களுடைய வடிவங்களை சூடி இருக்கக்கூடிய அந்த கொடி, அந்த கொடியில் அந்த வடிவங்கள் எல்லாம் பல இருக்கின்றது. சோ அப்படிப்பட்ட அந்த கொடியை முடி மீதிலே, முடி அப்படின்னா உச்சி அப்படின்னு அர்த்தம். அந்த கொடிமரத்தின் உச்சியிலே தாங்கி இருக்கின்றது. அந்த கொடியினை இந்த கொடி கம்பமானது உச்சியிலே அந்த கொடியினை தாங்கி இருக்கின்றது அப்படின்றாங்க. தாங்கி உயர்ந்தோங்கும், உயர்ந்து ஓங்குகின்றது அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சோ அப்ப இந்த இடத்துல ரெண்டு விஷயத்த குறிப்பிடுறாங்க. அந்த கொடிக்கம்பம் ரொம்ப உயரமாக இருக்கின்றது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அதுல பல வடிவங்கள் உடைய அந்த கொடியானது உச்சியில் இருக்கின்றது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அதுதான் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கொடி கம்பமானது விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் அப்படின்னா விண்ணில் இருக்கக்கூடிய கும்பம் போல அந்த கும்ப வடிவத்தினையும், நீரில் வாழக்கூடிய, அதாவது கடல் நீரில் வாழக்கூடிய மீன்கள் மற்றும் பிற உயிரினங்களின் பல வடிவத்தையும் கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடியானது அந்த கொடிக்கம்பத்தின் உச்சியிலே தாங்கி நிற்கின்றது. உச்சியிலே தாங்கி அந்த கொடிக்கம்பமானது நிற்கின்றது, உயர்ந்தோங்குகின்றது அப்படின்றாங்க. அடுத்தது உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னி கரங்கும் அப்படின்றாங்க. உன்னத அப்படின்னா உயர்வான அப்படின்னு அர்த்தம். உயரமான, உயர்வான, மேன்மையான அப்படின்னு பொருள் கொள்ளக்கூடியது. அப்ப உன்னதமாகிய அப்படின்னா உயரமாக இருக்கக்கூடிய, இஞ்சி அப்படின்னா என்னன்னா மதில் சுவர் அப்படின்னு அர்த்தம், மதில்கள் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப உயரமாக இருக்கக்கூடிய, அதாவது அந்த கோவிலின் மதில் சுவரானது மிகவும் உயரமாக இருக்கின்றதாம். எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி அப்படின்றாங்க. உம்பர் அப்படின்னா தேவர்கள் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப பொன்னாட்டு அந்த தேவர் நகரில் இருக்கக்கூடிய மதில் சுவர்களை விட இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மதில் சுவரானது மிக உயரமாக இருக்கின்றது அப்படின்றாங்க. அதுதான் நகருக்கு மிஞ்சி அப்படின்னா அதனை விட அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப தேவர் உலகத்தில் இருக்கக்கூடிய மதில் சுவரினை விட இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மதில் சுவரானது உயரமாக இருக்கிறது. சோ மிக உயர்வானது பெறலால், சோ இந்த மாதிரி மிக உயரமான மதில் சுவரை பெற்றிருப்பதனால் அதில் அதிசீதள புயல் சாலவும், புயல் அப்படின்னா என்னன்னா மேகம் அப்படின்னு அர்த்தம், மழை மேகங்கள் அப்படின்னு அர்த்தம். புயல்னா மேகங்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது மழை அப்படின்னாலும் மேகங்கள்னு பொருள் இருக்கு, புயல்னாலும் மேகங்கள்னு இருக்கு, முகில்னாலும் மேகங்கள்னு பொருள் இருக்கு. ஓகேங்களா? சோ பல பொருள் இருக்கு இந்த மேகங்கள் அப்படிங்கிறதுக்கு பல வார்த்தைகள் இருக்கு. ஓகேங்களா? சோ அதி சீதள, சீதளம் அப்படின்னா என்ன? குளிர்ச்சி நிறைந்த அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப அதிக குளிர்ச்சி நிறைந்த மேகங்கள் அந்த உயரமான அந்த மதில் சுவர்களிலே தங்கி உறங்குமா. சாலவும் உறங்கும் அப்படின்னா அந்த மதில் சுவர்கள் உயரமாக இருக்கிறதுனால அது மேல தங்கி உறங்குமாம். அடுத்தது மின்னி கறங்கும் அப்படின்றாங்க. கறங்கும் அப்படின்னா என்னன்னா சுற்றுதல், சுழலுதல்னு சொல்லலாம். சோ உயரமான இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் நகர்வதை பார்த்திருப்போம். அதாவது வானத்துல மேகக்கூட்டங்கள் நகரும். வானத்துல ரொம்ப உயரத்துல எல்லாம் இல்ல, ஓரளவுக்கு உயரத்துல கூட மேக கூட்டங்கள் வந்து உலாவும். சோ அப்படி அந்த மதில் சுவர்கள் மிக உயரமாக இருக்கிறதுனால் அந்த மதில் சுவர்களை சுற்றி அந்த மேகக்கூட்டங்கள் வருகின்றன. அந்த மதில் சுவரிலே குளிர்ச்சி பொருந்திய நீரை உடைய அந்த மேகங்கள் எல்லாம் தங்கி செல்லும். அந்த அளவுக்கு அந்த மதில் சுவரானது உயரமாக இருக்கிறது. தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மதில் சுவரை விட உயரமாக இருக்கிறது அப்படின்றாங்க. அதுதான் கறங்கும் அப்படின்னா சுற்றுதல். மின்னி கறங்கும் அப்படின்னா அந்த மேகங்கள்ல அந்த மின்னல் ஒளி வரும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அந்த மின்னல் ஒளியானது அங்க இருக்கக்கூடிய இருளை போக்கும் அளவிற்கு மின்னும். சோ அப்படிப்பட்ட மேகங்கள் அந்த மதிலை சுற்றி வருகின்றது அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும் அப்படின்றாங்க. அருணகிரி நாவில் பழக்கம் அப்படின்னா அருணகிரி அவர்கள் பாடிய அந்த திருப்புகழ் இல்லைனை தரும் அந்த திருப்புகழ் முழக்கம், அந்த திருப்புகழினை அங்க வரக்கூடிய அந்த காவடி எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த பக்தர்கள் எல்லாம் பாடிக்கொண்டு வருகின்றார்கள். சோ அவர்கள் அப்படி பாடும் பொழுது அதனால் எழக்கூடிய அந்த ஓசையானது, இவர்கள் எல்லாம் அப்படியே அந்த திருப்புகழை பாடும் பொழுது எழக்கூடிய அந்த ஓசையானது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவர்களின் காதுகளையே போய் அடைக்குமா. அந்த அளவுக்கு ஓசை வந்து எழுப்புகிறார்களாம் இந்த பக்தர்கள். அண்டமே உடையும் அளவிற்கு ஓசை எழுப்புகிறார்களாம். சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. அருணகிரி நாவில் பழக்கம் அப்படின்னா அருணகிரி அவர்கள் அருளிய அந்த திருப்புகழ் அப்படின்னு அர்த்தம். சோ அவர்கள் இயற்றிய அந்த பாடலான அந்த நாவில் பழக்கம், அப்ப பாடலான பல அந்த சாரி தரும் அந்த திருப்புகழ், திருப்புகழ் அப்படின்னா அவர்கள் இயற்றிய அந்த திருப்புகழ் முழக்கம், அதாவது இந்த பக்தர்கள் பாடக்கூடிய அந்த முழக்கமானது, திருப்புகழின் முழக்கமானது பல அடியார் கண மொழி போதினில் அப்படின்றாங்க. சோ இங்க வரக்கூடிய அந்த அடியார்கள் அப்படின்னா பக்தர்கள், இங்க வரக்கூடிய அந்த பக்தர்கள் மொழி போதினில் அப்படின்னா அந்த திருப்புகழை பாடும் போதினில், அந்த கணம், அந்த பாடும் கணத்தில் எழக்கூடிய அந்த ஒளியானது, அந்த முழக்கமானது அமராவதி இமையோர் செவி. அமராவதி அப்படின்னா பெரும் குணங்களை பெற்றிருக்கக்கூடிய, அதாவது பொறுமையான குணங்களை பெற்றிருக்கக்கூடிய இமையோர் அப்படின்னா தேவர்கள். சோ அந்த பொறுமை குணங்களை பெற்றிருக்கக்கூடிய அந்த தேவர்களின் செவிகளையே அடைக்குமாம். அந்த அளவுக்கு இவர்கள் இடக்கூடிய முழக்கம் தேவலோகத்தை அடையும் அளவிற்கு இருக்குமாம். ஓகேங்களா? சோ அப்படிப்பட்ட அந்த ஒளியானது அண்டம் உடைக்கும், இந்த உலகத்தையே உடைக்கும் அளவிற்கு அந்த முழக்கமாக இருக்கும் அப்படின்றாங்க. புரியுதா? சோ அப்ப அருணகிரி நாதர் அருள் இருக்கக்கூடிய அந்த திருப்புகழை அந்த காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்கள் முழங்கும் பொழுது, அதாவது மொழியும் பொழுது அப்படின்னா அவர்கள் கூறும் பொழுது அந்த முழக்கமானது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பொறுமை குணங்களை எல்லாம் உடைய அந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களின் செவிகளையே போய் அடைக்குமாம். அந்த அளவிற்கு மிகவும் ஒளி பொருந்தியதாக இருக்கும் அப்படின்றாங்க. ரொம்ப சத்தம் அதிகமா இருக்கும் அப்படின்றாங்க. சோ இந்த அண்டமே உடையும் அளவிற்கு சத்தமாக இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது, கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொழுங்கனல் எரிய மெழுகாய் வருப்பவர் ஏவரும் இகமே கதி காண்பர் இன்பம் பூண்பார் அப்படின்றாங்க. கருணை முருகனை போற்றி, கருணைனா அருள். சோ அருளை வழங்கக்கூடிய அந்த முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி அப்படின்றாங்க. தங்க காவடி அப்படின்னா தங்கத்தினும் உயர்வான அந்த காவடியினை அப்படின்னு பொருள் கொள்ளணும் இந்த இடத்துல. தங்க காவடினா தங்கத்தினும் உயர்வான இந்த காவடியினை தோளின் மேல் ஏற்றிக்கொண்டு கொழும் கனல் ஏறிய மெழுகாய், அதாவது மெழுகு என்ன பண்ணும் அப்படின்னா நெருப்பு, கனல்னா நெருப்பு, அந்த நெருப்பு படும் பொழுது அப்படியே உருகும். அந்த மாதிரி அந்த மெழுகு எப்படி அந்த நெருப்பு படும் பொழுது உருகுகிறதோ அந்த மாதிரி இந்த பக்தர்கள், வரக்கூடிய பக்தர்கள் இந்த காவடியினை ஏந்தி கொண்டு மனம் உருகி அந்த இறைவன் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தியினால் மனமுருகி வருகிறார்கள் அப்படின்றாங்க. வருபவர் ஏவரும், ஏவரும்னா எல்லாரும். சோ இந்த மாதிரி மனமுருகி அந்த முருகனையே உருகி கொண்டு வரக்கூடிய அந்த பக்தர்கள் எல்லாரும் இகமே கதி, இகம்னா இவ்வுலகமே, இவ்வுலகமே கதி அப்படின்ற அளவுக்கு இருப்பார்களாம். இவ்வுலகமே சொர்க்கமாக இருக்கும் அளவிற்கு அவர்களுக்கு அந்த கோவில் காட்சி அளிக்கிறதாம். ஓகேங்களா? இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். சோ அப்படி அவர்கள் மனமுருகி வரும் பொழுது அவர்களுக்கு மனதில் ஒரு ஆனந்தம் இருக்கும் அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சோ அப்ப அருளை வழங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை போற்றி தங்கத்தினும் மேலான அந்த காவடியை சுமந்து கொண்டு எப்படி மெழுகானது நெருப்பிலே படும் பொழுது உருகுமோ அந்த மாதிரி இவர்களும் அந்த முருகன் மேல் வைத்திருக்கக்கூடிய பக்தியினால் உருகி உருகி வரக்கூடிய இவர்கள் இவ்வுலகமே, அதாவது இந்த கோவிலே கதி அப்படின்னு இருப்பார்களாம். சோ அப்படி இன்பம் தரக்கூடியதாக இருக்கின்றது இந்த கோவில் வளம் அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சோ இதுதான் இங்க இருக்கக்கூடிய பாடல்களுக்கான 8 பாடல்களுக்கான பொருள். ஸ்கூல் புக்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காவடி சிந்து அப்படின்னா என்னன்னு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கில் உள்ள இசை மரபே காவடி சிந்து எனலாம். முருகப்பெருமானின் வழிபாட்டிற்காக பால் முதலான வழிபாட்டு பொருட்களை கொண்டு செல்வோர் ஆடல் பாடலுடன் ஆலயங்களை நோக்கி செல்வர். அவர்கள் வழிநடை பாடல் வகைகளிலிருந்து காவடி சிந்து எனும் வடிவம் தோன்றியது அப்படின்றாங்க. அவர்கள் இப்படி எடுத்துட்டு போகும்போது, காவடி எடுத்துட்டு போகும்போது பாடிக்கொண்டு செல்லக்கூடியதுதான் காவடி சிந்து அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடலுக்கான பொருள், சென்னிக்குளம் என்னும் நகரில் வாழ்கின்ற அண்ணாமலைதாசன் ஆகிய நான் பாடிய உலகம் போற்றும் காவடி சிந்து என்னும் மதுரமான கவி மாலையை தன் மலை போன்ற அகன்ற தோளில் சாத்திக் கொள்கிறான் முருகன். அந்த கழுகுமலை தலைவன் முருகனின் கோவில் வளத்தை நான் சொல்கின்றேன். கழுகுமலையின் தலைவனான அந்த முருகன் கோவிலின் வளத்தினை நான் சொல்கின்றேன். கோவில் கோபுரத்து தங்க கலசம் தேவர் உலகத்தை விட உயர்ந்து ஒளி வீசுகிறது. அவ்வொளியானது உலகங்கள் பலவற்றிலும் கண்கள் கூசும்படி பரவுகிறது. பெண்ணே, கடலில் வாழும் மீன் மகரம் போன்ற உருவ அமைப்புகள் கொண்ட கொடிகள் எல்லாம் சிறக்க முருகன் கோவில் திகழ்கிறது. காவடி எடுக்கும் அடியார்கள் பாடும் திருப்புகழ் முழக்கமானது அமராவதி பட்டினத்தில் உள்ள தேவர்களின் செவியை சென்று அடைகிறது. இந்த அமராவதி அப்படின்னா பொறுமை உடைய குணங்களை உடையவர், அதாவது பொறுமை குணங்கள் உடையவர்னு பொருள் கொள்ளலாம், இல்லைன்னா தேவர்கள் இருக்கக்கூடிய பட்டினம்னு பொருள் கொள்ளலாம். சோ அப்படிப்பட்ட அந்த தேவர்களின் செவிகளை சென்றடைகிறது. கழுகுமலை நகரின் கோட்டை உயரமானது, அதில் மேகங்கள் படிகின்றன. அவற்றிலிருந்து உருவாகக்கூடிய மின்னலானது இருளை கிழிக்கின்றது. தமது நெஞ்சம் நெகிழ்ந்து உருக தங்கத்தினும் மேலான காவடியை தோளிலே தூக்கி கொண்டு கனலில் உருகிய மெழுகின முருகனை நோக்கி வரும் பக்தர்கள் அருளை பெறுவார், இன்பம் அடைவார் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த பாடல்ல 8 பாடல்ல இது வரைக்கும் கொடுத்திருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த பகுதி எங்க போச்சுன்னே இருக்காது, இந்த பகுதியே இருக்காது இந்த பொருள்ல. சோ அதுதான் இந்த புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பொருள் பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு புரியாத மாதிரி இருக்கலாம். ஏன்னா இங்க கொடுத்திருக்க ஒவ்வொரு பாடலை வந்து ஸ்கிப் பண்ணி கொடுத்திருப்பாங்க. அதனால நீங்க வந்து முழுசா பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? சோ இதுதான் காவடி சிந்து பகுதியில கொடுத்திருக்கக்கூடிய பாடல், அதற்கான பொருள். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மத்த ஆஸ்பைரன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும். ஓகேங்களா? For more videos, stay tuned with Be A Book. Thank you.